ஆமாம், இங்கே என்ன தான் நடக்குது? எல்லாருமே இந்த ஹெர்பல் மெடிசின்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற மாதிரி தெரியுது. முதல்ல தீபக், ஆஃபீஸர் கயல், அப்புறம் ஆண்டனி, இப்போ இந்த சைமன். இவங்க எல்லாரும் இதை வச்சு என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க? ஹரிஷ் தீவிரமாக யோசித்துக் கொண்டிருக்க அப்போது திடீரென்று வாசற் கதவருகே காலடி சத்தம் கேட்டது. ஹரிஷ் கையில் இருந்த புத்தகத்தையும் மூலிகை பொடியையும் சட்டைக்குள் திணித்து வைத்தான். அதன் பிறகு அந்த பெட்டியை வேகமாக மூடியவன் அதை இருந்த இடத்திலேயே வைத்துவிட்டு பழைய இடத்திலேயே வந்து உட்கார்ந்தான். உள்ளே நுழைந்த சைமனின் பார்வை அந்த பெட்டியின் மேல் பதற்றத்துடன் படிவதை ஹரிஷ் கவனித்தான். ஆமா, இவன் கண்ணில் தெரியறது என்ன பயமா? அப்ப நிஜமாவே இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. நான் சந்தேகப்பட்டது சரிதான். தான் சந்தேகப்பட்டது சரிதான் என்பதை கன்ஃபார்ம் செய்தான் ஹரிஷ். ஏன் சைமன், நீ பதட்டமா இருக்க? ஹரிஷ் அவனை தூண்டி துருவி கேட்டான். இல்லை, நீங்க யாருன்னு தெரியாம இன்சல்ட் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வேற ஒன்றும் இல்லை. சைமனும் நன்றாகவே சமாளித்தான். நீங்க அவசரமா பசிக்குதுன்னு சொன்னதால இங்க வேற எதுவும் இல்லை. இப்போதைக்கு இருக்கிற பிரெட்டை வச்சு சாண்ட்விச் தான் செய்ய முடிஞ்சது. Sorry boss. பணிவான குரலில் மன்னிப்பு கேட்டான் சைமன். பிறகு கதவு பக்கம் திரும்பிய அவன், இன்னும் என்ன பண்றீங்க, சீக்கிரமா கொண்டு வாங்க என்று சத்தம் போட அவனுடைய ஆட்கள் கையில் தட்டுடன் அவசரமாக ஓடி வந்தனர். அதன் பின்னாலேயே ஒருவன் ஒயின் பாட்டிலையும் கொண்டு வந்தான். இரண்டையும் ஹரீஷின் முன்னால் வைத்துவிட்டு அவர்கள் நகர அதிலிருந்து ஒரு சாண்ட்விச்சை எடுத்துக்கொண்டான் ஹரீஷ். பரவாயில்ல, இதுவே அதிகம். நீயும் என் கூட உட்கார்ந்து சாப்பிட என்று சைமனையும் அழைத்தான். இல்லை பாஸ், நீங்க சாப்பிடுங்க, கதவுக்கு வெளியில தான் நிற்பேன், உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கூப்பிடுங்க என்றவன் அங்கிருந்து வேகமாக வெளியேறினான். அவர்களை கடத்தி வந்தபோது இருந்ததற்கு நேர் ஆப்போசிட்டாக இப்போது அவன் நடந்து கொள்வதை ஆச்சரியத்துடன் நினைத்து பார்த்தான் ஹரிஷ். டேய் நைட் கிங், யாரா நீ? இவ்வளோ நேரம் உருமிட்டு இருந்த ரவுடி பைய இப்ப பூனை மாதிரி பம்மிட்டு இருக்கான். யோசித்தபடி வேகமாக சாப்பிட்டு முடித்தவன் அந்த ஒயின் பாட்டிலை திறந்து சட்டைக்குள் மறைத்து வைத்திருந்த மூலிகை பொடியை எடுத்து கொஞ்சமாக உள்ளே போட்டான். அதை நன்றாக குலுக்கி மூலிகை வாசம் வருகிறதா என்று பரிசோதித்தவன் அப்படி எதுவும் வராததில் திருப்தி அடைந்தான். பின்பு கதவை நோக்கி, யாராவது இருக்கீங்களா என்று சத்தமாக கூப்பிட்டான். உங்களுக்கு என்ன வேணும் பாஸ், சொல்லுங்க, நான் உடனே ரெடி பண்ணி தரேன். உள்ளே வந்த சைமன் கை கட்டி கேட்டான். நீங்கள் எல்லாருமே சின்சியராக வேலை பார்க்கறதால நான் ஒரு ரிவார்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் என்ற ஹரிஷ் கையில் இருந்த அந்த ஒயின் பாட்டிலை சைமனிடம் கொடுத்தான். நீங்கள் இவ்வளோ கைண்டாக நடந்துக்குவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, சைமன் தயக்கத்துடன் சொன்னான். அப்போது நான் இங்கே வந்தது செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு வர்த்தான விஷயம் இல்லையா? ஹரிஷ் முகத்தை கடுமையாக வைத்து கொண்டு கேட்டான். ஐயோ, அப்படிலாம் இல்லை பாஸ், நீங்கள் எங்கள் கூட இருக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இதோ இப்போவே போய் எல்லாருக்கும் கொடுக்குறேன் என்று பதட்டமாக பதில் சொன்ன சைமன் அந்த பாட்டிலை எடுத்துக்கொண்டு போனான். கண்டிப்பாக இதை குடித்தாங்கன்னா இவங்க எல்லாரும் நிதானத்தை இழந்துருவாங்க. அதுக்கப்புறமா நாம் கயலை காப்பாற்ற ட்ரை பண்ணலாம். நினைத்தவனுக்குள் இன்னும் நிறைய சந்தேகங்கள் இருந்தது. இந்த மோதிரத்தை நாம் ஆண்டனி கிட்டேருந்து வாங்கினோம். அவனும் ஒரு டான் தான் வெளிப்படையாகவே தெரிஞ்சது. ஆனால் ஆண்டனிக்கும் இந்த டெவில் கேங்குக்கும் என்ன சம்மந்தம்?
அந்த மோதிரத்தை வச்சு அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்? சரி, அதெல்லாம் பின்னாடி கண்டுபிடிப்போம். இப்போதைக்கு நாம் இந்த இடத்த விட்டு வெளியே போகணும், அதுதான் ரொம்ப முக்கியம் என்று நினைத்த ஹரிஷ் கதவை திறந்து எட்டி பார்த்தான். அங்கே சைமனோ மற்ற அடியாட்களோ யாரும் இல்லை என்பதை உணர்ந்தவன் மெதுவாக அடியெடுத்து வைத்து வெளியே வந்தான். நேராக கயல் அடைத்து வைக்கப்பட்டிருந்த ரூமிற்கு சென்றான். அங்கிருந்த அடியாட்கள் அவனை மரியாதையுடன் வணங்கினார்கள். ஏன் நீங்கள் மட்டும் இங்கே இருக்கீங்க? நீங்களும் போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு வாங்க, நான் அவங்கள பார்த்துக்கிறேன் யதார்த்தமாக நடித்தான் ஹரிஷ். அதை உண்மை என்று நம்பிய அடியாட்கள், ரொம்ப thanks pass. அவர்கள் போன பிறகு கயல்விழி ஹரிஷை திகைப்புடன் பார்த்தாள். ஹரிஷ், என்னதான் நடக்குது இங்கே? அவங்க ஏன் உன்னை பாஸ்ன்னு கூப்பிட்றாங்க? போலீஸ் புத்தி அவன் மீதே சந்தேகப்பட வைத்தது. அதான் எனக்கும் தெரியல கயல், அவங்க என்னை வேற யாரோ ஒரு பிக் ஷாட்டு நினச்சிட்டாங்க. தோள்களை குலுக்கிய ஹரிஷ் சாதாரணமாக கூறினான். இது கண்டிப்பாக ஒரு மிஸ்டேக்காக தான் இருக்கும். உன்ன மாதிரி ஒரு லோ கிளாஸ் ஆளை அவங்க எப்படி முக்கியமான ஆளாக நினச்சாங்க? நிஜமாவே அவங்க உன்னை வேற யாரோன்னு நினச்சி குழம்பிட்டாங்க. போஸ் கேலி செய்தான். ஹரிஷ் இப்போதுதான் போஸை நன்றாக பார்த்தான். அவனுடைய கன்னங்கள் இரண்டும் வீங்கி கிடப்பது தெரிந்தது. அதோடு உதட்டோரத்தில் இருந்து கோடாக ரத்தம் வேறு வழிந்தது. வாயிலே அடிச்சு உடச்சு விட்டுருக்கானுங்க, அப்போ கூட உனக்கு திமிர் அடங்கல என்று நினைத்து கொண்டான் ஹரிஷ். கயல்விழி போஸ் சொன்னதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் ஹரிஷை பார்த்தாள். அப்படின்னா நீ முதல்ல இங்கிருந்து வெளியே போய் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண போலீஸ் ஃபோர்ஸை கூட்டிட்டு வா வேகமாக சொன்னவள் ஹரிஷ் பதட்டமே இல்லாமல் இருப்பதை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். கயல், அதுக்குள்ளே ஏன் அவசரப்படுற? கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணு ஹரிஷ் ஒரு சிரிப்புடன் கூறினான். அவனுடைய நடவடிக்கைகளை பார்க்க கயல்விழிக்குத்தான் ஒரே குழப்பமாக இருந்தது. சில நிமிடங்களில் அங்கிருந்த இன்னொரு பெரிய அறையிலிருந்து அதிகமான இரைச்சல் கேட்டது. பின்னாடியே கண்ணாடிகளெல்லாம் உடையும் சத்தம் வேறு கேட்டது. நான் அவங்க ட்ரிங்க்ஸில் ஒரு முக்கியமான பொருளை கலந்து கொடுத்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அவங்களால நம்மளை எதுவுமே பண்ண முடியாது ஹரிஷ் கூற, பரவாயில்ல, நான் நினச்ச அளவுக்கு நீ யூஸ்லெஸ் இல்லை போல, இன்னும் ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, எங்கள் கட்டை அவுத்து விடு என்று போஸ் உற்சாகமாக கூறினான். ஹரிஷ் போஸை இக்னோர் செய்துவிட்டு கயலை நோக்கி நடந்தான். சேரில் வைத்து கட்டப்பட்டிருந்த அவளுடைய கைகளை அவிழ்த்து விட்டவன் அப்படியே அவள் எழுந்து நிற்கவும் உதவினான். எவ்வளோ நேரம் அந்த மருந்து வேலை செய்யும்னு எனக்கு சரியா தெரியல, அதனால நாம் சீக்கிரமாக இங்கிருந்து கிளம்பணும் கயலிடம் சொன்னவன் அங்கிருந்த கதவை பார்த்து நடந்தான். டேய், என்னடா பண்ற? நான் இன்னும் கட்டோட தான் இருக்கேன், உன் கண்ணுக்கு அது தெரியலையா? போஸ் சத்தமாக கத்தினான். அப்புறம் எதுக்கும் என்னோட கயல்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியாரு என்று அந்த நேரத்திலும் அவர்களை எரிச்சல் படுத்தினான். உன் உயிரை காப்பாத்துறதுக்கு நீ தான் பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டியே, அதனால் அவங்க உன்னை எதுவும் பண்ணாமல் விட்டுருவாங்க, கவலைப்படாத, ஹரீஷ் கிண்டலாக சொன்னார். ஐயோ, நேரம் பார்த்து பழி வாங்குறானே என்று தனக்குள் புலம்பிய போஸ், என்னை என்ன அந்த அளவுக்கு முட்டாள் நினைச்சியா? நீங்கள் ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிட்டீங்கன்னா நான் கொடுக்குற பத்து லட்சம் எல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது, கண்டிப்பாக என்னை கொன்றுவாங்க, போஸ் பயத்துடன் சொன்னான். அப்போ நீ நிஜமாவே முட்டாள் இல்லையா? ஹரிஷ் அப்போதும் அவனை அவிழ்த்து விடுவதற்கான எந்த முயற்சியும் எடுக்காமல் வம்பிழுத்து கொண்டிருந்தான். நீ பேசுனது போதும், முதல்ல என் கட்டை அவுத்து விடு. போஸ் பொறுமை இழந்தான். ஒரு பெரு மூச்சை விட்ட கயல்விழி, ஹரிஷ் தயவு செஞ்சு அவனுக்கு ஹெல்ப் பண்ணு என்று கேட்டாள். கயல், சார் எவ்வளோ பெரிய பணக்காரன்னு தெரியுமா? அவருக்கு நம்ம ஹெல்ப்பெல்லாம் தேவையே இல்லை. அதுவும் என்ன மாதிரி ஒரு லோ கிளாஸ் ஆள் ஹெல்ப் பண்ணுறது அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. அதுக்கு அவர் அந்த கேங்கோடையே டீல் பேசி தப்பிச்சு வந்துக்குவார். அந்த அளவுக்கு புத்திசாலி. ஹரிஷ் அவன் செய்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்து திருப்பி கொடுத்தான். நீ இவ்வளோ மோசமானவனா இருப்பேன்னு நினைக்கல. உன்னை மட்டும் அவங்க வேற ஒரு ஆளுன்னு நினைக்கலன்னா இந்நேரம் நீ செத்திருப்ப, எரிச்சலுடன் கத்தினான் போஸ். கேட்டியா கயல், இப்போ கூட எப்படி பேசுறான்னு? அதுக்கு தான் சொன்னேன். ஹரிஷ் அலட்சியமாக நின்றான். அவன் புத்தகத்தில் படித்த விஷயம் உண்மை என்றால் அந்த மூலிகை மருந்தின் தாக்கம் இன்னும் ரொம்ப நேரத்திற்கு இருக்கும். அவன் வேண்டுமென்றேதான் அதை கயலிடம் கூட சொல்லவில்லை. அதனால்தான் அந்த ரவுடிகளை பற்றி பயமில்லாமல் போஸை கலாய்த்து கொண்டிருந்தான் ஹரிஷ். ஹரிஷ், போஸ் மோசமானவன் தான் எனக்கு தெரியும். அவன் உன்கிட்ட நடந்துகிட்ட விதத்துக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு அவன் கட்டை அவுத்து விடு, கயல் சலிப்புடன் சொன்னாள். நீ ஏன் கயல் மன்னிப்பு கேட்கிற? உண்மையிலே மன்னிப்பு கேட்க வேண்டியது அவன்தானே. ஹரிஷ் பிடிவாதமாக நின்றான். என்ன, நான் மன்னிப்பு கேட்கணுமா? அதுவும் போயும் போயும் உன்கிட்ட. கனவுல வேணா நடக்கும். போஸ் முணுமுணுத்தது ஹரிஷின் காதில் தெளிவாகவே விழுந்தது. கயல், நீ தேவையில்லாமல் அவனை நம்புறியோன்னு தோணுது. நிஜமாவே இவன் ரொம்ப மோசமானவன். கயலிடமும் போஸ் சொல்ல, ரெண்டு பேரும் உங்கள் சண்டையை கொஞ்சம் நிறுத்துறீங்களா? கயல் கோபத்தோடு கத்தினாள். அந்த சைமன் எப்படிப்பட்டவன் உனக்கு தெரியலையா போஸ்? நாங்கள் உன்னை இங்கேயே விட்டுட்டு போனால் உன்னோட கதி என்னாகும்னு யோசிச்சுப்பாரு. அதை விட ஒரு சாரி சொல்கிறது உனக்கு கஷ்டமாக இருக்குல்ல? கயலுக்கு உண்மையிலேயே போஸின் மீது எரிச்சல் வந்தது. அவள் சொன்னதை கேட்டு போஸ் திகைத்து போனான். கயல் பொய் சொல்லவில்லை என்று தெரிந்தாலும் ஹரிஷிடம் மன்னிப்பு கேட்பதற்கு அவனுடைய ஈகோ இடம் கொடுக்கவில்லை. கயல், இவன் கூடலாம் பேசுறதே வேஸ்ட், டைம் வேற ஆகுது, நாம கிளம்பலாமா? இன்னொரு பக்கம் ஹரிஷ் அவசரப்படுத்தினான். ஹரிஷ், நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு என்னை இப்படி படுத்தாதீங்க. அவனை காப்பாத்தாம நானும் இங்கிருந்து வர முடியாது. கயல் பரிதாபமாக கேட்க ஹரிஷ் மலையிறங்கி வந்தான். சரி கயல், உனக்காக செய்கிறேன், கண்டிப்பாக அவனுக்காக இல்லை. ஆனால் எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு. ஹரிஷ் சொல்ல, என்ன கண்டிஷன் என்பது போல கயல் அவனை பார்த்தாள். அவன் என்கிட்ட ப்ளீஸ் பண்ணி கேட்கணும், அப்போ தான் ஹெல்ப் பண்ணுவேன். ஹரிஷ் அந்த விஷயத்தில் பிடிவாதமாக இருந்தான். அதை கேட்டு கயல் போஸை திரும்பி பார்க்க அவன் முகத்தை திருப்பிக் கொண்டான். அதை பார்த்து புருவத்தை உயர்த்திய ஹரிஷ், நான் வந்ததிலிருந்து நீ என்னை எவ்வளோ அவமானப்படுத்தின. இப்போ கூட நான் உனக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக தான் இருக்கேன். ஆனால் நீ இப்பவும் இறங்கி வர மாட்டேன்னு நிற்கிற.
சொன்ன ஹரீஷும் கைகளை கட்டிக்கொண்டு வேடிக்கை பார்த்தான். ஹரீஷ் ப்ளீஸ், கயல் மீண்டும் கெஞ்ச ஒரு பெரும் மூச்சு விட்ட ஹரீஷ் போஸை நோக்கி நடந்தான். என்கிட்ட இந்த திமிரு காட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அப்புறம் பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவ. அந்த அரை மென்டல் போஸ் இப்பொழுதும் அடங்காமல் வாயை விட்டான். இதுக்கு மேலேயும் நீ இவனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றியா கயல்? கேட்ட ஹரிஷ் போஸிடமிருந்து விலகி நடந்தான். அப்போதுதான் தான் செய்ததின் விளைவு அவனுக்கு புரிய, ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை இங்கு விட்டுட்டு போகாத, நான் சொன்னது தப்பு தான், சாரி. ஒரு வழியாக அவன் மன்னிப்பு கேட்டான். இதை முதலே கேட்கறதுக்கு என்னவா, உன்னோட பிடிவாதத்தால் இவ்வளோ நேரம் டைம் வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட். ஹரிஷ் சலித்து கொண்டு அவன் கட்டை கழட்டிவிட மூன்று பேரும் அங்கே இருந்து வெளியே வந்தார்கள். அவர்கள் இருந்த இடம் பேஸ்மெண்ட் என்று தெரிய சுற்றி சுற்றி வழி கண்டுபிடித்து டவுனிற்கு வர கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் தேவைப்பட்டது. அதன் பிறகு ஹரிஷ் ஏஜே கம்பெனியில் விட்டிருந்த அவனுடைய காரை எடுத்துக்கொண்டு பிளாட்டிற்கு வந்தபோது விடிய காலை ஆகியிருந்தது. சந்தனா தூங்கிக் கொண்டிருந்தாள். ஸ்டடி ரூமிற்கு சென்றவன் சைமனிடமிருந்து எடுத்து வந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தான். அதில் ஹெர்பல் மெடிசன் பற்றிய நிறைய பிரிவுகள் இருந்தது. ஒரு நோயை உருவாக்குவதிலிருந்து குணப்படுத்துவது, ஹெர்பலை வெப்பனாக பயன்படுத்துவது, சமையலுக்கு பயன்படுத்துவது, சக்தியை உருவாக்க பயன்படுத்துவது என்று விதவிதமான குறிப்புகள் இருந்தது. அதை பார்த்து கொண்டே வந்த ஹரிஷன் கவனத்தை சிவப்பு கலரில் எழுதப்பட்ட வரிகள் ஈர்த்தது. இது எல்லாமே டெவில் கேங்கிற்காக உருவாக்கப்பட்ட ஹெர்பல் மேனுஃபேக்சரிங் டெக்னிக்ஸ். டெவில் கேங்கின் சுப்ரீம் லீடரை தவிர வேறு யாரேனும் அனுமதியின்றி இந்த முறைகளை பயன்படுத்த முயற்சித்தால் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்க ஹரிஷ் அதிர்ச்சி அடைந்தான். அப்படின்னா சைமன் இதை டெவில் கேங்கிலிருந்து திருடிட்டு வந்து வச்சிருக்கானா? அதான் பெட்டியை பார்த்து அவனோட கண்ணில் அவ்வளோ பயம் தெரிஞ்சதா? ஹரிஷ் யோசித்தான். ஹரிஷ் விடியும் வரை அந்த புத்தகத்தை படித்து கொண்டிருந்தான். நேற்று முழுவதும் அவ்வளவு அலைச்சலுக்கு பிறகு வீடு வந்து சேர்ந்திருந்தாலும் அவனுக்கு கொஞ்சம் கூட டயர்டாகவே இல்லை. அப்போதும் ஃப்ரெஷ்ஷாகத்தான் உணர்ந்தான். சந்தனா எழுந்த சத்தம் கேட்டவுடன் வேகமாக புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு ஹாலுக்கு வந்தான் ஹரிஷ். அவன் ஸ்டடி ரூமில் இருந்து வெளியே வருவதை பார்த்த சந்தனா, இந்த வீட்டில் இத்தனை பெட்ரூம் இருக்கும்போது நீ ஏன் ஸ்டடி ரூமில் தூங்குன என்று கேட்டாள். அது வந்து நேற்று நைட்டு நான் திரும்பி வந்த உடனே கொஞ்சம் படிக்க வேண்டியது இருந்துச்சுன்னு அங்கே போனேன், அப்படியே தூங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். முகத்தை நார்மலாக வைத்து கொண்டு சொன்னான் ஹரிஷ். அப்படியா, சரி. அப்புறம் ஹரிஷ், பாட்டி வேற ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கூடயும் ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாங்க. அதனால் பத்தரை மணிக்குள்ளே ஏஜே கம்பெனி ஹெட் ஆஃபீஸ்க்கு போகணும். சந்தனா கூற, ஷபா மறுபடியுமா? சரி நானே உன்னை அங்கே கூட்டிகிட்டு போகிறேன். ஹரிஷ் சம்மதித்தான். காரில் போகும்போது, பேபி நேற்று நடந்த அந்த ஃபேமிலி மீட்டிங் என்னாச்சு என்று ஹரிஷ் கேட்டான். நீ அந்த ஏசிபி கயல் கூட போனதுக்கப்புறம் விஜேந்திர சிங்கை விசாரணைக்காக கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னாங்க.
அதனால் அவர் கூட நம்ம ஃபேமிலி போடுறதா இருந்த டீலிங் கேன்சல் ஆயிடுச்சு, சந்தனா சாதாரணமாக சொன்னாள். நேற்று நடந்த பிரச்சனையில் அவளுடைய குடும்பத்தினர் யாரும் அவளுக்கு ஆதரவாக நிற்காததால் சந்தனா அவர்களை வெறுத்திருந்தாள். நேற்று டீலிங் கேன்சல் ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு மீட்டிங் நார்மலாக இருக்காது. அப்படின்னா இதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணுமே. யோசித்த ஹரீஷ் ஃபோனை எடுத்து ராகவிற்கு மெசேஜ் அனுப்பினான். ராகவ், நீ எங்கே இருக்க? நம்ம பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீ உடனே ஏஜே கம்பெனிக்கு கிளம்பி வா என்று அதில் இருந்தது. நேற்று நடந்த பிரச்சனையில் அவளுடைய குடும்பத்தினர் யாரும் அவளுக்கு ஆதரவாக நிற்காததால் சந்தனா அவர்களை வெறுத்திருந்தாள். நேற்று டீலிங் கேன்சல் ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு மீட்டிங் நார்மலாக இருக்காது. அப்படின்னா இதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணுமே. யோசித்த ஹரீஷ் ஃபோனை எடுத்து ராகவிற்கு மெசேஜ் அனுப்பினான். ராகவ், நீ எங்கே இருக்க? நம்ம பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீ உடனே ஏஜே கம்பெனிக்கு கிளம்பி வா என்று அதில் இருந்தது. நீ உள்ளே வராமல் இங்கேயே இருக்கிறதா நல்லதுன்னு நினைக்கிறேன் ஹரி. அவங்க எல்லாரும் உன் மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க. சந்தனா அவனிடம் கிசுகிசுத்தாள். இப்போ மட்டும் நான் கூட உள்ளே வரலன்னா அவங்க மொத்த பழியையும் தூக்கி உன் மேலே போட்டுருவாங்க சொன்ன ஹரிஷ் சந்தனாவின் கைகளை பிடித்து ஆறுதலாக தட்டி கொடுத்தான். பரவாயில்ல பேபி, அவங்க இந்த மாதிரி என்னை அவமானப்படுத்துறதுன்னு புதுசா? அது எனக்கு பழகிருச்சு. பட் உன்னை யாரும் எதுவும் சொல்ல நான் அலோவ் பண்ண மாட்டேன். அதுக்காக தான் நான் உன் கூட வரேன் என்று அவன் சொன்னதை கேட்டதும் சந்தனாவிற்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. அவர்கள் இருவரும் அந்த மீட்டிங் ஹாலுக்குள் நுழைந்தவுடன் கார்த்திக் உட்கார்ந்திருந்த சேரிலிருந்து குதித்து எழுந்தான். டேய், என்ன நெஞ்செழுத்தம் இருந்தா நீ இங்கே வந்திருப்ப. நீ மட்டும் இல்லைனா நேத்தே எங்களோட ஷேர்ஸை வித்திருப்போம். எங்களோட எல்லா பிரச்சனையும் தீர்ந்திருக்கும் என்று அவன் ஹரிஷை பார்த்து கத்தினான். நேற்று உன் ஃப்ரெண்டை போலீஸ் கூட்டிட்டு போனதை நீ பார்க்கலையா? ஏன்னா சண்டையை முதல்ல ஆரம்பிச்சது அவன்தான். அப்படி இருக்கும்போது இதில் என்னோட தப்பு என்ன இருக்கு? ஹரீஷும் பதிலுக்கு கேட்டான். நேற்று நீயும் உன்னோட ஹஸ்பண்டும் பண்ண வேலையால எங்களோட எந்த ஷேர்ஸையும் விற்க முடியாம போச்சு. இப்போ நம்ம குடும்பம் எவ்வளோ பெரிய சிக்கல்ல இருக்குன்னு உனக்கே தெரியும்ல. இதுக்கு என்ன பதில் சொல்ல போற சந்திரா? கார்த்திக் சந்தனாவின் பக்கம் லைட்டை திருப்பினான். இதுல நான் என்ன பண்ண முடியும்? சந்தனாவும் எரிச்சலுடன் கேட்டாள். நீங்க ரெண்டு பேரும் போய் அந்த விஜேந்தர் சிங் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நம்ம கம்பெனியோட ஷேர்ஸை வாங்க வைக்கணும். அப்படி இல்லாட்டி இங்க நடக்கிறதே வேற. கார்த்திக் சொல்ல ஹரீஷின் கை முஷ்டி இறுகியது. எங்க நீ சொன்னதை திரும்ப சொல்லு? ஹரீஷ் ஆவேசத்துடன் கேட்க கார்த்திக் அப்படியே பின்வாங்கினான். நேற்று விஜேந்தர் சிங் வாங்கிய அடியை அவனும் பார்த்து கொண்டுதானே இருந்தான். போது நிறுத்துங்க. வழக்கம் போல எல்லாம் முடிந்த பிறகு கடைசியாக அனுராதா பாட்டி கோபமாக எழுந்தார். கார்த்திக் சொல்றதுல என்ன தப்பு சந்தனா? முதல்ல உன்னோட அப்பா எங்களை பிரச்சனையில மாட்டி விட்டான். அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு கார்த்திக் ஒரு வழியை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தா நீயும் உன் உதவாத ஹஸ்பண்டும் அதை கெடுத்து விட்டுட்டீங்க. அதனால நீங்க ரெண்டு பேரும் கார்த்திக் சொல்றதை செஞ்சுதான் ஆகணும். அந்த விஜேந்தர் கிட்ட மன்னிப்பு கேட்டு நம்மளோட ஷேர்ஸை விற்க ஏற்பாடு பண்ணணும். இது என்னோட ஆர்டர். அனுராதா சொல்லி முடிக்க ஹரீஷ் சத்தமாக சிரித்தான். ஏன் சிரிக்கிற? அனுராதா அவனிடம் ஆத்திரத்துடன் கேட்டார். என்னதான் இந்த வீட்டு ஆளே இல்லைன்னு சொல்லுவீங்க, அப்புறம் எனக்கு எப்படி நீங்க ஆர்டர் போட முடியும்? நீங்க எல்லாரும் சேர்ந்து செஞ்ச முட்டாள்தனத்துக்கு இப்போ என் ஒய்ஃப் மேலேயே பழி போடுறீங்க.
உங்க எல்லாரோட பேராசையால தான் இத்தனையும் நடந்துச்சு. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு மாளவிகாவும் நானும் எவ்வளவோ எடுத்து சொன்னோம். நீங்க யாராச்சும் அதை காது கொடுத்து கேட்டீங்களா? கஷ்டப்படாம ஈஸியா வர பணத்து மேல அவ்வளோ பேராசை இல்ல அப்படின்னா அதுக்கான தண்டனையும் அனுபவிச்சுதான் ஆகணும் என்று ஹரீஷ் கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் அவர்களை சாட்டையால் அடித்தது போல இருந்தது. இருந்தாலும் அதை ஒத்துக்கொள்ளதான் யாரும் தயாராக இல்லை. பாட்டி, நான் ஒன்று சொல்லட்டுமா? உண்மையிலேயே ஒரு குடும்பத்தோட தலைவராக இருக்கிறதுக்கு தேவையான அடிப்படை தகுதியே உங்ககிட்ட இல்லை. எப்பவும் உங்க தராசோட பக்கம் ஒன் சைடாக தான் இறங்கியிருக்கு. ஹரீஷ் நேருக்கு நேராக சொல்ல அனுராதா கோபத்தில் கொந்தளித்தார். முதல்ல இங்கிருந்து வெளியே போடா, யாராவது இவனை தூக்கி வெளியே போடுங்க, இப்பவே இந்த நிமிஷமே, ஆக்ரோஷத்துடன் கத்தினார் அவர். அதையும் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், ஹரீஷ் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் அமைதியாக சொன்னான். நேற்று நடந்த அந்த சண்டையை பார்த்த யாருக்குத்தான் அவன் மீது கை வைக்க துணிச்சல் வரும்? நிலைமை கண்ட்ரோலை மீறி போவதை பார்த்த சந்தனா ஹரீஷின் கையை பிடித்து இழுத்தாள். போதும் ஹரி, இதுக்கு மேலே வேற எதுவும் சொல்லாத, பாட்டி ஏற்கனவே ரொம்ப கோபமா இருக்காங்க என்று மெதுவான குரலில் சொன்னாள். நீ ஒன்றும் கவலைப்படாத சந்தனா, இவங்க எல்லாருமே உன்கிட்ட வந்து நிற்கிற நாள் வரும். அவளுடைய தோளில் கை போட்ட ஹரிஷ் அங்கிருந்தவர்களை பார்த்து கொண்டே சவால் விடுவது போல சொன்னான். அதை கேட்ட ஃபேமிலி மெம்பர்ஸ், என்ன அர்த்தத்தில் இதை சொல்றான் இவன், நாம போய் சந்தனா கிட்ட கெஞ்சிக்கிட்டு நிப்போமா, இது நம்புற மாதிரியா இருக்கு என்று தங்களுக்குள் பேசத் தொடங்கினர். அனுராதா பாட்டி ஹரீஷும் சந்தனாவும் இருக்கும் நெருக்கத்தை பார்த்து அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் தீவிரமாக நேசிப்பதை புரிந்து கொண்டார். அவர் மீண்டும் ஏதோ சொல்ல வர அப்போது அங்கே வந்த ஸ்டாஃப் ஒருவர், ஹலோ மேடம், ஹரா கம்பெனியிலிருந்து மிஸ்டர் ராகவ் உங்களை பார்க்க வந்திருக்காங்க என்று சொன்னார். உடனே பாட்டியிடம் ஒரு பரபரப்பு வந்தது. அவர் சேரில் இருந்து எழுந்து நிற்க தனது அசிஸ்டன்ட்களுடன் ராகவ் கெத்தாக உள்ளே நுழைந்தார். உங்களை மறுபடியும் டிஸ்டர்ப் பண்றதுக்கு சாரி, நான் இங்கே ஒரு முக்கியமான விஷயமா வந்தேன், ராகவ் சின்ன சிரிப்புடன் சொன்னான். நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே வரலாம் மிஸ்டர் ராகவ், உங்களுக்கு அதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு, அனுராதா பாட்டி பணிவாக பதில் சொன்னார். சாரி, எனக்கு நேரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதனால் நான் நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறேன். சந்தனா இன்னைக்கு இங்கே வந்திருக்காங்களான்னு தெரிஞ்சுக்க முடியுமா? நான் அவங்க கிட்ட பேசுறதுக்காக தான் வந்தேன். முகத்தில் இருந்த சிரிப்பு மாறாமல் ராகவ் சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு அங்கிருந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் முகத்தில் ஈ ஆடவில்லை. இவரதுக்கு சம்பந்தமே இல்லாமல் சந்தனாவை தேடுறாரு, அவர்களுக்குள் கேள்வி எழுந்தது. அவர்கள் யாரும் பதில் சொல்வதற்கு முன்பாகவே ராகவ் சந்தனாவை பார்த்து விட்டான். சேரிலிருந்து எழுந்து அவள் அருகில் சென்றவன், ஆய் சந்தனா, நான் ராகவ், ஃபைனலாக உங்களை சந்திச்சதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சிஸ்டர் என்று கை நீட்டினான். திகைப்புடன் அவனை பார்த்த சந்தனாவும் மரியாதை நிமித்தமாக அவனுடன் கை குலுக்கினாள். அவங்க சொன்னதெல்லாம் சரிதான், உண்மையிலே நீங்கள் ரொம்ப அழகாக தான் இருக்கீங்க சிஸ்டர் என்றான் ராகவ்.
அங்கே என்ன நடக்கிறது என்பது யாருக்கும் எதுவும் புரியவில்லை. இந்த ராகவ் ஏன் சந்தனா கிட்ட இவ்வளோ ஃப்ரெண்ட்லியா நடந்துக்கிறாரு? அவர்கள் குழப்பத்துடன் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆனால் இதெல்லாம் வெறும் ட்ரெய்லர் தான், இனிமேல் தான் மெயின் பிக்சரே இருக்கிறது என்பது போல ராகவ் சொன்ன அடுத்த விஷயம் அங்கிருந்தவர்களின் தலையில் பெரிய இடியை தூக்கி போட்டது. எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டான பிஸ்னஸ் ஒர்க்ஸ் இருக்கிறதுனால நான் உடனே சென்னையிலிருந்து கிளம்ப வேண்டியிருக்கு. அதனால் ஏஜி கம்பெனியோட ஷேர்ஸை உங்கள் பேரில் மாற்றலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் சந்தனா. இனிமேல் அந்த கம்பெனியோட சிக்ஸ்டி பர்சன்ட் ஷேர் உங்கள் பேரில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் அதை நல்லபடியாக நடத்தி என் நம்பிக்கையை காப்பாற்றி கொடுக்கணும் என்ற ராகவ் தன்னுடைய அசிஸ்டன்ட்களை திரும்பி பார்த்தான். அவர்கள் ரெடியாக வைத்திருந்த டாக்குமெண்ட்ஸையும் பேனாவையும் சந்தனாவிடம் நீட்டினர். இப்போது சலசலவென்று பேசிக்கொண்டே இருக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பேசுவதென்று தெரியாமல் வாயடைத்து போய் நின்றிருந்தனர். அங்கு நடப்பதையெல்லாம் பார்த்து ஒரு கணம் திகைத்த அனுராதா பாட்டி அடுத்த நொடி சந்தோஷப்பட்டார். அவர்களின் கம்பெனி ஷேர்ஸ் சந்தனாவின் பெயருக்கு மாற்றப்படும் பொழுது அதை அவர்களால் ஈஸியாக திரும்பி வாங்க முடியும் என்பதை நினைத்து அவரின் முகம் பிரகாசித்தது. இந்த ராகவ் ஏன் இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவெடுத்தான்? ஷேர்ஸை சந்தனா கிட்ட கொடுத்தா அது ஏஜே ஃபேமிலி கிட்டேயே எல்லா ஷேர்ஸையும் திருப்பி கொடுக்குற மாதிரி தானே நினைத்த அனுராதாவிற்கு அவ்வளவு நேரம் இருந்த கோபம் மாறி உள்ளுக்குள் சந்தோஷம் பொங்கி வந்தது. சிஸ்டர், அப்புறம் நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியாகணும். இந்த ஷேர்ஸோட வேல்யூ ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ். நான் உங்களை நம்புறதால மட்டும்தான் இது எல்லாத்தையும் உங்களுக்கு மாற்றினேன். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ராகவ் கூற சந்தனா திகைப்பு மாறாமல் அவனை பார்த்தாள். நான் கண்டிப்பாக உங்களோட நம்பிக்கையை காப்பாற்றுவேன் சார், பதட்டமாக பதில் சொன்ன அவள், ஆனால் நான் இன்றைக்கி தான் உங்களை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். நீங்கள் என்னை சிஸ்டர்னு கூப்பிடுறீங்க, அப்புறம் என்னை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை ஈஸியாக தூக்கி கொடுக்குறீங்க, அதுதான் ஏன்னு புரியல என்று கேட்டாள். உடனே ராகவின் முகத்தில் ஒரு பெரிய சிரிப்பு மலர்ந்தது. சந்தனாவின் கேள்விக்கு உடனே பதில் சொல்லாமல் அவன் ஹரிஷை நோக்கி நடந்தான். அதுக்கான ரீசன் என்னன்னா, நீங்கள் ஹரீஷோட ஒய்ஃப், அப்புறம் எப்படி உங்களை நம்பாமல் இருப்பேன்? ராகவ் வெளிப்படையாக சொன்னான். ஹரீஷ், இவங்க தான் உன்னோட ஒய்ஃப்னு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் போன தடவை இங்கே வந்தப்பவே எல்லா ஷேர்ஸையும் அவங்களுக்கு மாற்றி விட்டுருப்பேன் என்று சொல்லிக்கொண்டே ஹரீஷின் வயிற்றில் செல்லமாக குத்தினான் ராகவ். நீ தான் எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஓடிக்கிட்டு இருந்த, மூச்சு விடக்கூட உனக்கு நேரம் இல்லை. அதனால தான் என்னாலையும் சந்தனாவை உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க முடியல, ஹரீஷும் சிரித்துக்கொண்டே பதில் சொன்னான். அப்பொழுது ராகவின் அசிஸ்டன்ட் அவனுடைய காதில் ஏதோ சொல்ல, ஓகே ஹரீஷ், நான் நைட்டு உங்கள் கூட டின்னர் சாப்பிட்லான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு. நான் உடனே நியூயார்க் போய் ஆகணும். ஸோ இப்போ கிளம்புறேன், பாய் என்று சொல்லியபடி அவன் ஹரீஷை கட்டி பிடித்தான். பதிலுக்கு ஹரீஷும் okay, have a safe trip my friend என்று கூறி வழி அனுப்பி வைத்தான். ராகவ் விடைபெற்று வெளியே சென்ற பிறகும் ஏஜே ஃபேமிலி சுயநினைவுக்கு வர ரொம்ப நேரம் பிடித்தது.
அவர்கள் அதிர்ச்சியுடனும் பயத்துடனும் ஹரீஷை பார்த்தனர். இவனுக்கு இன்னும் எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்க? இத்தனை நாளாக இதெல்லாம் எப்படி நமக்கு தெரியாமல் போச்சு? தீபக், ஐரா, ஏசிபி கயல், இப்போ இந்த ராகவ், எல்லாருமே பவர்ஃபுல்லான பிளேஸில் இருக்கிறவங்க. இவங்கெல்லாம் எப்படி போயும் போயும் இவன் கூட ஃப்ரெண்டாக இருக்காங்க? என்னடா நடக்குதுங்க, ஒன்றுமே புரியலையே. எவ்வளவுதான் மண்டையை உடைத்தாலும் அதற்கான பதிலை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஹரி, மிஸ்டர் ராகவ் உன்னோட ஃப்ரெண்டா? சந்தனா தான் முதலில் ஹரீஷிடம் கேட்டாள். ஆமா சந்தனா, நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தலையாட்டிய ஹரீஷ், சந்தனா, ஒரு வழியாக இந்த ஷேர்ஸ் பிரச்சனை தீர்ந்துச்சு. இப்போ நான் போய் என்னோட ஓனர் சொன்ன ஒர்க்ஸை பார்க்கணும். நீ டாக்ஸி புக் பண்ணி வீட்டுக்கு போயிடு. நாம் ஈவினிங் வீட்டில் மீட் பண்ணலாம். அவள் தூண்டி துருவி கேட்பதற்கு முன்பாக அங்கிருந்து எஸ்கேப் ஆனான். கார்த்திகால் சந்தனாவை நேராக பார்க்கவே முடியவில்லை. அவர்கள் ஃபேமிலி பிஸ்னஸின் அறுபது பர்சன்ட் ஷேர்ஸ் சந்தனாவின் வசம் வரும் என்று அவர்கள் யாருமே எதிர்பார்க்கவில்லை. இந்த ஷேர்ஸ் கம்பெனியில் அனுராதா பாட்டியை விட சந்தனாவை முக்கியமான ஆளாக மாற்றியிருந்தது. அது அனுராதாவை தொந்தரவு செய்ய அவர் சந்தனாவை கவலையுடன் பார்த்தார். இந்த சிச்சுவேஷனில் என்ன பேசுவதென்றே அவருக்கு தெரியவில்லை. அப்போது சந்தனாவின் போனில் மெசேஜ் வந்த சத்தம் கேட்க அதை ஓபன் செய்து பார்த்தாள். இந்த ஷேர்ஸ் உனக்கு கிடைச்சிருக்க ரொம்ப பெரிய ட்ரம்ப் கார்டு, அதை கெட்டியா பிடிச்சிக்கோ, என்ன நடந்தாலும் யாருக்கும் அதை மாற்றி கொடுத்துறாத என்று ஹரீஷ் தான் மெசேஜ் அனுப்பியிருந்தான். ஆனால் இப்போது இருக்கும் சந்தனாவிற்கு அதை யாரும் சொல்லவே தேவையில்லை. இந்த கொஞ்ச நாட்களாக நடந்த நிகழ்வுகளால் அவளுக்கு அவளின் ஃபேமிலி மெம்பர்ஸின் மீது வெறுப்பு தான் வந்திருந்தது. அவள் இப்போது முழுமையாக ஹரீஷின் மனைவியாக, தன் ஃபேமிலி இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் சுயமாக முடிவெடுக்கும் பெண்ணாக மாறியிருந்தாள். அங்கிருந்து கிளம்பிய ஹரீஷ் நேராக தியானா மீடியாவிற்கு வந்தான். அவன் நேராக ஆஃபீஸ் ரூமிற்குள் சென்று அமர்ந்தபோது அவனுடைய பிரைவேட் போனிற்கு ஒரு கால் வந்தது. ஹலோ, இது மிஸ்டர் ஹரீஷா என்றது ஒரு அமைதியான குரல். ஆமாம், நான் ஹரீஷ் தான் பேசுகிறேன். நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஹரீஷ் குழப்பத்துடன் கேட்டான். ஏனென்றால் அவனுடைய இந்த பிரைவேட் நம்பர் ரொம்ப குறைவான நபர்களுக்குத்தான் தெரியும். ஹலோ ஹரீஷ், என்னோட பேர் கௌதம். ஆண்டனி தான் உங்களோட நம்பர் கொடுத்தான் என்று அந்த நபர் சொன்னான். ஆண்டனி என்ற பெயர் சொன்னவுடனே அந்த புதியவனுக்கு என்ன வேண்டும் என்பது ஹரீஷுக்கு புரிந்துவிட்டது. என்னோட ஹெர்பல் டேப்லெட் உங்களுக்கு வேணுமா என்று ஹரீஷ் நேரடியாக விஷயத்துக்கு வந்தான். ஆமா ஹரீஷ், உங்களோட டேப்லெட் ஒரு மிராக்கிள் மாதிரி இருந்ததா ஆண்டனி சொன்னான். அதனால நீங்க ரேட்டை மட்டும் சொல்லுங்க, நான் கண்டிப்பா பேரெல்லாம் பேச மாட்டேன், கௌதம் வெளிப்படையாக கூறினான். என்னது, நீங்க என்கிட்ட பேரம் பேச போறது இல்லையா? ஆச்சரியத்துடன் கேட்ட ஹரீஷ், நிஜமாவே இந்த தடவை நம்ம கிட்ட ஒரு திமிங்கலம் தான் வந்து மாட்டியிருக்கும் போலயே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். இப்போது ஹரீஷின் முகத்தில் ஒரு சிரிப்பு வந்து அமர, சி மிஸ்டர் கௌதம், நீங்கள் இந்த விஷயத்தில் உண்மையாகவே ரொம்ப சீரியஸாக இருந்தால் நாளைக்கு இதே நேரத்துக்கு எனக்கு கால் பண்ணுங்க. அப்புறம் ஆண்டனி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்து அந்த டேப்லெட்டை வாங்கிட்டாரு. உங்களுக்கும் அந்த ரேட் ஓகேவா இருக்குமா? ஹரிஷ் சந்தேகத்துடன் கேட்டான். ஃபைவ் லேக்ஸ் பிரச்சனை இல்லை, எனக்கு ஓகே தான். ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் கௌதம் சந்தோஷத்துடன் ஒத்துக்கொண்டான். போனை கட் பண்ணிய பிறகு ஹரிஷுக்குத்தான் வருத்தமாக இருந்தது. ஃபைவ் லேக்ஸுக்கு அந்த கௌதம் உடனே ஓகே சொல்லிட்டான். அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஃபிக்ஸ் பண்ணணும் என்று முடிவெடுத்தான். அப்போது கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்த நிக்கிதா, பாஸ் உங்களை பார்க்கறதுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க என்று கூறினாள். என்ன பார்க்கறதுக்கு கெஸ்டா? சரி, அவங்கள உள்ள அனுப்புங்க. அவன் சொல்லி முடிப்பதற்குள் உள்ளே வந்த கெஸ்டை பார்த்து ஹரிஷ் அப்படியே திகைத்து போனான். சேரில் இருந்து துள்ளி எழுந்து அவர்களை நோக்கி ஓடிய ஹரிஷ், நீங்களா என்று ஆச்சரியத்துடன் கேட்ட ஹரிஷ் அவர்களை பார்த்ததில் ரொம்ப உற்சாகமாக இருந்தான். அவர்களை கட்டி பிடித்து வரவேற்றவன், ப்ளீஸ் உள்ள வந்து உட்காருங்க என்றான். இந்த காட்சியை பார்த்த நிக்கிதா அமைதியாக ஆபீஸ் ரூம் கதவை சாத்திவிட்டு அங்கிருந்து வெளியேறினாள். தியானா மீடியாவை உன் பொறுப்பில் விட்டுட்டதா ஆனந்த் சொன்னான். அதான் என்னன்னு பார்க்கலான்னு நாங்கள் வந்தோம், ஹரிஷின் அப்பா கதிர் மகிழ்ச்சியுடன் கூறினார். ஹரிஷ் அதற்கு பதில் சொல்வதற்கு முன்னால், ஹரிஷ் உண்மையிலேயே நீதான் தியானா மீடியாவோட சிஇஓவா? அவனுடைய அம்மா ரேவதி குறுக்கிட்டு கேட்டார். அவருடைய கண்களில் ஆர்வம் தெரிந்தது. ஆமாம்மா, நான் நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ்க்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணனா, அதுக்கு பதிலாக சித்தப்பா இந்த கம்பெனியை என் பொறுப்புலேயே விட்டுட்டாரு.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி King ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.